வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உங்களுக்கு சொல்லப்போகும் கதை ஆசை, காதல், துரோகம், குற்றம் எல்லாம் கலந்த சுவாரஸ்யமான கதை. இந்த கதையின் பெயர் காமத்தின் குருட்டு வழி. காமம் மனிதனை எங்கே கொண்டு போகும், ஆசை எவ்வாறு அழிவின் பாதையில் தள்ளும் என்பதை இந்த கதை தெளிவாக சொல்லப்போகிறது. இது ஒரு கற்பனை கதை. ஆனால் இதில் வரும் சம்பவங்கள் நம் வாழ்க்கையில் சில நேரங்களில் நிகழக்கூடிய உண்மையை நினைவூட்டும். இப்போ வாருங்க, இந்த கதையை பார்க்கலாம். அத்தியாயம் 1. சென்னை நகரம் ஒருபொழுதும் தூங்காதுன்னு சொல்லுவாங்க. மழைத்தூறல்கள் நனைந்த சாலைகள், விளக்குகளில் ஒளிந்திருக்கும் தங்க நிறம், வேகமாக செல்லும் கார்களின் ஆரன் சத்தமும், பானம் ஊற்றும் கிளப்புகளின் சத்தம் எல்லாம் சேர்ந்த இரவு அந்த நகரத்தை இன்னும் ஒளிரூட்ட வைத்தது. ஆனால் அந்த சத்தத்துக்கு நடுவில் ஒரு பெண்ணினோட நடை அனைவரும் கவனத்தையும் இழுத்தது. அவள்தான் இந்த கதையின் கதாநாயகி லாவண்யா. சிகப்பு நிற உடை, மழை சொட்டியதால் உடல் ஓரளவு நனைந்திருந்தது. சாலையில் ஒளிரும் கார் விளக்குகள் அவள் முகத்தில் படும்பொழுது அந்த கண்களில் ஒரு விதமான கவர்ச்சி தெரிந்தது. அது கவர்ச்சி மட்டுமல்ல, அதில் நிறைய மர்மமும் இருந்தது. அவள் சிகரெட்டை ஏற்றி மூச்சை மெதுவாக வெளியே விட்டாள். அதன் புகை இரவு காற்றோடு இணைந்து மறைந்து போனது. ஆனால் அவள் எங்கு போவான்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அவள் யாரையும் கவர்ந்து தன்னுடன் இழுத்து செல்லும் சக்தி உடையவள் என்று எல்லாருக்கும் தெரியும். நகரத்தின் மையத்தில் பிரபலமான ஒரு பார். அங்கு பணக்காரர்கள், அரசியல்வாதிகள், வியாபாரிகள் எல்லாம் அனைவரும் சுகவாழ்வு தேடி வரும் இடம். அந்த பார் கதவை தள்ளி உள்ளே சென்றவுடன் சத்தம், சிரிப்பு, மது, இசை எல்லாம் ஒரே கலவை போல் இருந்தது. அந்த கூட்டத்திலையும் லாவண்யா தனியாக பிரகாசித்தாள். அவளை பார்ப்பவர்கள் எல்லாம் அவள் யார் என்று அவரோட மனதில் கேட்டுக்கொண்டார்கள். அவள் பாரின் ஒரு மூலையில் அமர்ந்தாள். சில நிமிடங்களில் அவளிடம் ஒருவர் வந்தான். அவன் பெயர் அரவிந்த். அரவிந்த் நகரத்தோட பிரபலமான ரியல் எஸ்டேட் வியாபாரி. ஊடகங்களில் தினமும் வருமுகம். பணம், அதிகாரம், செல்வாக்கு அனைத்தையும் கையில் வைத்திருந்தவன். ஆனால் அந்த இரவு அவனுடைய முகம் வித்தியாசமான பிரகாசத்தில் தெரிந்தது. லாவண்யா, நீ வந்துட்டியா என்று அவன் மெதுவாக கூறினான். அவள் சிரித்தாள். அந்த சிரிப்பு சாதாரணமாக இல்லை, ஒரு விதமான விழத்தன்மை வாய்ந்ததாக இருந்தது. அவள் பானம் ஆர்டர் செய்தாள். இருவரும் பேச ஆரம்பித்தனர். ஆனால் அது சாதாரண உரையாடல் அல்ல. ஒவ்வொரு சொல்லிலும் ஆசை, ஒவ்வொரு பார்வையிலும் கவர்ச்சி. உன்னை பார்க்காமல் நான் உயிரோடு இருந்தனா என்று எனக்கே தெரியாது என்று அரவிந்த் சொன்னான். லாவண்யா சிரித்து கொண்டே கேட்டாள், அப்படியா? நீ உன் மனைவியிடையும் இதை தான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு வசனம் அரவிந்தை அதிர்ச்சி அடைய வைத்தது. அவள் எனக்கு சில பாக்கியம் கொடுத்தவள் தான், ஆனால் நீ தான் என்னோட உயிர். அவள் புன்னகையுடன் அவனை நோக்கினாள். ஆனால் உள்ளுக்குள் அவளுடைய கண்களில் ஒரு இருள் மின்னியது. அந்த பார் கூட்டத்தில் யாருக்கும் தெரியாமல் லாவண்யாவோட கைபேசி தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருந்தது. அவள் அதை ஒலிக்க விடவில்லை. ஒரு மறைக்கப்பட்ட எண் அவளை தொடர்ந்து அழைத்து கொண்டே இருந்தது. அவள் அந்த அழைப்பை தவிர்த்தாள். ஆனால் அவளுடைய மனதில் ஒரு அச்சம் தெளிவாக தெரிந்தது. அரவிந்த் அவளுடைய முகத்தை பார்த்து கேட்டான், யாரோ தொந்தரவு செய்கிறாங்க போல.
லாவண்யா சிரித்தாள். சில விஷயங்கள் இரவு நேரத்தில் வந்து தொந்தரவு செய்வது வழக்கம். ஆனால் அதற்கு நான் கவலைப்பட மாட்டேன். அந்த வார்த்தையில் சிரிப்பு இருந்தாலும் மனதில் அச்சம் இருந்தது. இரவு அதிகமாகிவிட்டது. பாருடைய கூட்டம் மெதுவாக கலைந்தது. அரவிந்த் அவளிடம் சொன்னான், வா, இங்கேருந்து வெளில போகலாம். மேலே ஒரு ரூம் புக் பண்ணியிருக்கேன். லாவண்யா மெதுவாக எழுந்தாள். அவள் சிகப்பு உடையில் அவனை பின்தொடர்ந்து அந்த பாரை விட்டு வெளியே வந்தாள். ஹோட்டலில் லிஃப்ட் கதவை மூடும்பொழுது அவளோட கண்களில் ஒரு நிமிஷம் மாறுபட்ட பார்வை தெரிந்தது. அந்த பார்வை ஒரு விதமான கணக்கு, ஒரு விதமான திட்டம். ஆனால் அந்த பார்வையை அரவிந்த் கவனிக்கவில்லை. ஆனால் யாரோ ஒருவர் ஹோட்டலில் இருந்து அவர்களை பார்த்து கொண்டிருந்தார். அன்று இரவு ஹோட்டலின் அறையில் கவர்ச்சி, ஆசை, சுகம் இவை அனைத்தும் கலந்திருந்தது. ஆனால் அந்த நிமிடங்களில் கூட மரணம் நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை யாரும் அறியவில்லை. அந்த இரவு தான் அரவிந்தோட வாழ்க்கையோட கடைசி இரவு. காமத்தின் கவர்ச்சி அவனை இழுத்து சென்றது. ஆனால் அந்த கவர்ச்சியின் பின்னால் கொலைக்கு தள்ளும் குருட்டு வழி காத்திருந்தது. அத்தியாயம் 2. அந்த ஹோட்டல் ரூம் கனமான திரைகள், மங்கலான விளக்குகள், வெளியில் மழை இன்னும் கொட்டு கொண்டிருந்தது. அந்த அறையில் அரவிந்த் தனது மது கண்ணாடியை வைக்காமல் லாவண்யாவையே பார்த்து கொண்டிருந்தான். அவளின் சிகப்பு உடை சற்றே தளர்ந்து தோள்களில் வழிந்து விழுந்தது. அவள் சிரித்தாள். அந்த சிரிப்பு சற்று அவனை மயக்கத்தில் தாழ்த்தியது. இன்று நான் உயிரோடு இருக்கிறேனா இல்லையா என்பது எனக்கே சந்தேகம் என்றான் அரவிந்த். அவனுடைய குரல் மந்தமாக இருந்தது. ஆனால் அதில் துடிப்பும் ஏக்கமும் கலந்திருந்தது. லாவண்யா மெதுவாக அவன் அருகே வந்தாள். அவளுடைய முகத்தில் இருந்த வாசனை அவனோட மூச்சோடு கலந்து அறையை இன்னும் கனமாக்கியது. அவள் சொன்னாள், ஆசை என்றால் அது சாமானியமில்லை. அது ஒரு விதமான மாயை. அந்த மாயையை அடைந்தவன் தான் உண்மையான வாழ்க்கையை பார்த்தவன். அவள் சொன்ன அந்த வசனம் அவனை மூழ்கடித்தது. அவன் அவளை அணைத்து கொண்டான். அன்று இரவு காமம் மட்டுமில்லாமல் ஒரு விதமான தீவிரமும் அந்த அறையில் இருந்தது. மழையின் சத்தம், காற்றின் ஊடுருவல், திரைகளின் ஆட்டம் எல்லாம் சேர்ந்து அந்த சூழ்நிலையை இன்னும் சூடாக்கின. அரவிந்தோட ஆசை எல்லையை தாண்டியது. ஆனால் லாவண்யா அவள் ஒவ்வொரு நொடிக்கும் அவனை அடிமைப்படுத்தி கொண்டே இருந்தாள். ஒரு பார்வை, ஒரு சிரிப்பு, ஒரு சுவாசம் அவனை முழுமையாக கைப்பற்றியது. அவன் அவளை தனது வாழ்க்கையின் உச்சியில் நிறுத்த விரும்பினான். ஆனால் அவளுடைய மனதில் வேறு ஏதோ ஓடிக்கொண்டிருந்தது. மழை சத்தத்தின் நடுவே அவளுடைய கைபேசி மீண்டும் ஒலித்தது. அவள் அதை பார்க்க முகம் சற்று பதட்டமடைந்தது. அதே மறைக்கப்பட்ட எண். அரவிந்த் கவனித்தான். யார் அது இந்த நேரத்தில் கால் பண்ணுறது? ஏன் எடுக்க மாட்ற? லாவண்யா சிரிப்புடன் அவனை முத்தமிட்டாள். எனக்கு தேவையில்லாதவர்கள் தான் என்னை அழைக்கிறார்கள். நீ தான் எனக்கு இப்போ தேவையானவன். அவள் சொன்ன அந்த வரி அவனை மீண்டும் மயக்கத்தில் ஆழ்த்தியது. ஆனால் அந்த கணத்தில் அவள் மனதில் பயம் இருந்தது. அந்த இரவு இருவரும் ஒருவருக்கொருவர் அடிமையாகி காமத்தில் மூழ்கியிருந்தார்கள். வெளியில் மழை குறைந்தது. விடியற்காலை காட்டியது. ஆனால் அந்த அறையில் விடியற்காலை யாரும் காணவில்லை. காலை ஹோட்டலின் ஹவுஸ் கீப்பிங் வேலைக்காரி கதவை தட்டினாள்.
யாரும் அந்த கதவை திறக்கவில்லை. மீண்டும் தட்டினாள். ஆனால் அமைதி மட்டும் நிலவியது. ஹோட்டலின் மேனேஜர் உதவியுடன் கதவை திறந்தார்கள். அங்கு படுக்கையில் அரவிந்த் இயங்காமல் கிடந்தான். அவனுடைய முகத்தில் ஒரு வித்தியாசமான வலி. அவன் உயிரில்லாமல் போயிருந்தான். அவன் அருகில் இருந்த லாவண்யா இல்லை. அவள் காணாமல் போயிருந்தாள். சில மணி நேரங்களில் அந்த அறை போலீசின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. முக்கிய அதிகாரி இன்ஸ்பெக்டர் தயா, சிறிய விஷயங்களை கூட விடாமல் ஆராயும் போலீஸ்காரர். அவர் அவனுடைய சடலத்தை பார்த்தார். அவன் பையில் இருந்த ஆவணங்களை ஆராய்ந்தார். அந்த இடத்தில் இருந்த பான கண்ணாடிகளை அவர் கவனித்தார். இது சாதாரண மரணமில்லை என்றார் தயா. யாரோ அவனை திட்டமிட்டு கொலை செய்திருக்கார்கள். விசாரணை ஆரம்பித்ததும் ஹோட்டல் கேமராவில் பதிவு செய்யப்பட்ட காட்சி வெளியே வந்தது. அதில் தெளிவாக அரவிந்துடன் லாவண்யா ஹோட்டலின் உள்ளே செல்கிறாள். அவள் வெளியே வருகிறாள். ஒன்றாக இல்லை, தனியா. அந்த நேரம் ஹோட்டல் பாதுகாப்பு கூட கவனிக்கவில்லை. அவள் மிக அமைதியாக வெளியேறி சென்று விட்டாள். தயா அந்த காட்சியை பார்த்தபோது கூறினார், அந்த மர்ம பெண்தான் சாவியை கையில் வைத்திருக்கிறாள். அந்த நேரத்தில் நகரின் வேறு பகுதியில் லாவண்யா சாலையில் தனியாக நடந்து கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் அச்சம் இருந்தாலும் குளிர்ந்த புன்னகையும் இருந்தது. அவள் நினைத்து கொண்டாள், அரவிந்த், நீ ஆசையோட சிறையில் சிக்கினாய். ஆனால் நான் இன்னும் பெரிய விளையாட்டில் இருக்கிறேன். அவளுடைய கைபேசி மீண்டும் ஒலித்தது. இந்த முறை அவள் எடுத்தாள். வேலை முடிஞ்சிச்சு, நான் வெளில வந்துட்டேன் என்று அவள் சொன்னாள். அதற்கு அடுத்த பக்கத்தில் இருந்து வந்த குரல், சரி, இது ஆரம்பந்தான், நீ இன்னும் ஆழமாக செல்ல வேண்டியதுள்ளது. அவள் மெதுவாக சிரித்தாள். அந்த சிரிப்பு அதிர்ச்சி தரும் ஒரு சுட்டிக்காட்டாக இருந்தது. அந்த இரவு ஒரு வியாபாரி ஆசையின் வலையில் சிக்கி உயிரிழந்தான். ஆனால் கதை இன்னும் முடியவில்லை. இதுதான் ஆரம்பம். லாவண்யா யார்? ஆனால் அவள் உண்மையில் காம கவர்ச்சி மட்டுமா? அல்லது அவள் பின் யாரோ பெரிய சதியை கிளப்புகிறார்களா? இன்ஸ்பெக்டர் தயா இந்த கொலையின் பின்னே இருக்கும் உண்மையை அறிய தொடங்குகிறார். ஆனால் அவர் அறியாதது, இந்த விசாரணை அவரையும் காமத்தின் குருட்டு வழியில் இழுத்து செல்லப் போகிறது. அத்தியாயம் 3. மழை நின்றது. சென்னை நகரம் புதிதாக சுத்தம் செய்யப்பட்டது போல் பளிச்சென்று ஒலித்தது. ஆனால் அந்த அழகான நகரின் உள்ளே ஒரு கெட்ட வாசனை போல் அரவிந்தின் மரணம் சுழன்று கொண்டிருந்தது. இன்ஸ்பெக்டர் தயா அந்த ஹோட்டலின் அறைக்குள் நின்று கொண்டு இன்னும் ஒரு முறை கவனமாக ஆராய்ந்தார். அவர் கையில் ஒரு சிறிய நோட்டு புத்தகம். அதில் ஒரு புள்ளிகளாக அவர் எழுதினார். அறையில் 2 பான கண்ணாடி. அரவிந்த் உடலில் எந்த காயமும் இல்லை. முகத்தில் வலி. ஆனால் போராட்டம் நடந்த சுவடுகள் இல்லை. கதவுகள் உள்ளிருந்து பூட்டப்பட்டிருக்கிறது. அருகில் இருந்த பெண்மணி காணவில்லை. இது விஷம். ஆனால் அவன் எப்படி சாப்பிட்டான்? எங்கே கலந்து கொடுத்தார்கள்? அந்த நேரம் சடலத்தை ஆய்வு செய்த மருத்துவ குழுவினர்கள் உறுதிப்படுத்தினார்கள்.
தயா சார், இது பொட்டாசியம் சயனைடு மாதிரி இருக்கிறது. சுவாசத்தை நிறுத்தும் விஷம். திடீரென்று மூச்சு திணறி இறந்திருக்கிறான். தயா தலையை ஆட்டினார். சயனைடு ஒரு சாதாரண மனிதனிடம் இருக்காது. யாரோ திட்டமிட்டு செய்யப்பட்ட கொலை. போலீசார்கள் ஹோட்டலின் கேமரா காட்சிகளை பார்த்தார்கள். அதில் தெளிவாக தெரிந்தது, இரவு 11 மணி அளவில் அரவிந்த் மற்றும் லாவண்யா லிஃப்ட் வழியாக மேலே செல்கிறார்கள். ஆனால் அவர்கள் மீண்டும் ஒன்றாக கீழே வரவில்லை. அதற்கு பிறகு விடியற்காலை 4 மணி அளவில் லாவண்யா மட்டும் கீழே இறங்கி வருகிறாள். அவளுடைய முகத்தில் எந்த அச்சமும் எந்த பயமும் இல்லாமல் சாதாரணமாக நடந்து வருகிறாள். அவர் காரை அழைத்து ஹோட்டலை விட்டு புறப்பட்டாள். இந்த காட்சியை மீண்டும் பார்த்தபொழுது தயா முகத்தில் ஒரு சின்ன புன்னகை தோன்றியது. மரணத்தோட சாவியை எடுத்து சென்றவள் இவள்தான். ஆனால் அவள் யார்? அடுத்த நாள் காலை அரவிந்தின் மொபைல், லேப்டாப் எல்லாத்தையும் ஆராய்ந்தனர். அதில் புது பெயர் ஒன்று அடிக்கடி தோன்றியது. பல மெசேஜ்கள், பல குரல் குறிப்புகள். ஆனால் அவளுடைய முகவரி, குடும்பம், அட்ரஸ் எதுவும் அதில் இல்லை. அவள் எங்கிருந்து வந்தாள்? அவளை யாரும் நன்றாக அறியவில்லை. டயா தனது உதவியாளரிடம் சொன்னார், அவளை நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது மிக அவசியம். அவள் நகரத்திலிருந்து தப்பிக்காமல் இருக்க எல்லா ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்ட், ஏர்போர்ட்டுக்கெல்லாம் அவளுடைய ஃபோட்டோவை அனுப்பி வைங்க. இதே நேரத்தில் நகரின் வேறு பகுதியில் லாவண்யா ஒரு பழுதான ஒரு குடியிருப்பின் அறையில் அமர்ந்திருந்தாள். அவளுடைய சிகப்பு உடை இப்பொழுது மாற்றப்பட்டிருந்தது. அவள் முகத்தில் களைப்பு இருந்தாலும் அவளுடைய கண்களில் ஒரு விதமான உறுதி இருந்தது. அவள் சிகரெட்டை ஏற்றி புகையை பிடித்தாள். அவள் அருகே இருந்த கைபேசி ஒலித்தது. அவள் எடுத்தாள். வேலை பூர்த்தியாகிவிட்டதா என்ற குரல். அவள் மெதுவாக சொன்னாள், ஆம், அவன் இப்போது உயிரோடு இல்லை. ஆனால் போலீஸ் என்னை தேட ஆரம்பித்துட்டாங்க. அந்த குரல் சிரித்தது. அவர்கள் உன்னை அடைய மாட்டார்கள். நீ எங்களுக்கு சொந்தமானவள். இன்னும் பெரிய வேலை உனக்கு காத்திருக்கிறது. அவள் சற்று மௌனமாக இருந்தாள். அதே நாளில் அரவிந்தோட வீட்டில் பரபரப்பு நிலவியது. அரவிந்த் மனைவி மாலதி அழுகையால் துடித்தாள். இது எப்படி நடந்தது? அவனுக்கு எந்த நோயும் இல்லை. தயா மெதுவாக கேட்டார். மாலதி மேடம், அரவிந்த் சமீபத்தில் யாரோடு அதிகமாக பழகினான்? உறவினர்கள், நண்பர்கள்? மாலதி சற்று மௌனமாக இருந்து கண்களை துடைத்து கொண்டு சொன்னாள், எனக்கு தெரியாது. ஆனால் அவன் இரவில் அடிக்கடி வெளியே போவான். ஆனால் ஒரு பெண் யாரோ அவனை சந்தித்து வந்தாங்கன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஆனால் அதை பற்றி நான் அவன்கிட்ட நிறையா தடவை கேட்டிருக்கேன். ஆனால் அவன் ஒருபோதும் சொன்னதில்லை. தயா புரிந்து கொண்டார். அந்த பெண் தான் லாவண்யா. அந்த இரவு தயா தனியாக தன் அலுவலகத்தில் லாவண்யாவின் போட்டோவை பார்த்து கொண்டிருந்தார். அந்த கண்களில் ஏதோ விசித்திரம் இருந்தது. அந்த சிரிப்பு அவனை ஈர்த்தது. அவன் போலீஸாக இருந்தாலும் அவனும் ஒரு மனிதன்தான். அவன் மனதில் ஒரு சின்ன கலக்கம் இருந்தது. இந்த பெண்ணை யாரும் எளிதில் மறக்க முடியாது. அவள் ஒரு மர்மம். ஆனால் அந்த மர்மம் மரணத்தை தருகிறது என்று அவன் நினைத்தான். தயா லாவண்யாவின் தொலைபேசி எண்களை தேடி ஒரு பழைய சிம் கார்டு விவரம் கண்டுபிடித்தான். அது ஒரு வாடகை வீட்டின் பெயரில் பதிவு செய்யப்பட்டிருந்தது.
ஆனால் அந்த சிம் கார்டு 10 நாளைக்கு முன்பு பயன்படுத்தப்பட்ட இடம் மெரினா கடற்கரைக்கு அருகே உள்ள ஒரு பார். அவன் உடனே அந்த பாருக்கு சென்றான். அங்கு பணிபுரிந்தவர்கள் கூறினார்கள், ஆமாம் சார், அந்த பெண் இங்கே வந்திருக்கா. மிகவும் அழகானவள் அவள். எல்லாரும் அவளை பார்த்தாலே மயங்கி போவார்கள். ஆனால் அவள் ஒருபொழுதும் தனியாக வரமாட்டாள். எப்போதும் யாரோ ஒருவன் புதிதாக இருக்கும் ஆண்களோடு வருவாள். பின்பு அந்த ஆண்கள் எங்கோ காணாமல் போய்விடுவார்கள். தயாவின் மனதில் ஒரு எச்சரிக்கை மணி ஒலித்தது. அவள் வெறும் பெண் அல்ல, அவள் ஒரு வலை. அந்த வலையில் சிக்கினால் உயிரோடு தப்பிக்க முடியாது. அந்த இரவு தயா தனது கார் மூலம் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தார். சாலையில் திடீரென அவன் பார்வையில் ஒரு உருவம் தெரிந்தது. அதே சிகப்பு உடை. சாலை ஓரத்தில் நின்று கொண்டு ஆட்டோவை நிறுத்த முயன்றாள். தயாவின் இதயம் ஒரு நொடி அழைக்க தடுத்தது. அவள்தான் லாவண்யா. அவளை பிடிப்பதற்கு காரை நிறுத்த வேண்டும் என்று அவன் எண்ணினான். ஆனால் அந்த கணத்தில் அவன் அவளை பார்த்தாள். அவள் முகத்தில் ஒரு சிரிப்பு. அந்த சிரிப்பு ஒரு விதமான சவால். பிறகு அவள் ஆட்டோவில் ஏறி மறைந்து விட்டாள். இது இப்போ ஒரு சாதாரண விசாரணை அல்ல. இது ஒரு விளையாட்டு. காமமும் கொலையும் கலந்த விளையாட்டு. நானும் இந்த விளையாட்டில் இறங்கப் போகிறேன். அத்தியாயம் 4. சென்னை நகரின் இரவு. மழை மந்தமாக கொட்டி கொண்டிருந்தது. அந்த மழையில் இன்ஸ்பெக்டர் தயா காரை மெதுவாக ஓட்டி கொண்டிருந்தார். மனதில் ஒரே பெயர் லாவண்யா. அவளை அந்த சாலையில் பார்த்துவிட்ட பிறகு தன்னை தானே தானால் அடக்க முடியவில்லை. அவள் சிரிப்பு, சவால் வீசும் பார்வை அவனுடைய இரத்தத்தை கொதிக்க வைத்தன. நான் போலீஸா இல்லை நான் ஒரு மனிதனா? அவளை நான் பிடிக்க வேண்டும். சட்டத்திற்காகவா, இல்லை என் மனம் அவளை விரும்புவதற்காகவா? அவனுடைய உள்ளம் கலங்கி கொண்டிருந்தது. அடுத்த நாள் அவன் தகவல் வட்டாரத்திலிருந்து லாவண்யா அடிக்கடி வருவதாக கூறப்படும் ஒரு கிளப்பின் அட்ரஸை பெற்றான். அந்த இடத்திற்கு அவள் இன்று இரவு வருவாள் என்று தகவல் கிடைத்தது. தயா முடிவு செய்தான், இன்று அவளை நேரில் சந்திக்கிறேன். இன்று அவள் தப்பித்து ஓட முடியாது. அந்த இரவில் சென்னை நகரின் பிரபலமான ப்ளூ வெல்வெட் கிளப்பில் இசை அதிர்ந்தது. நடனம், சிரிப்பு, காமம் இது அனைத்தும் காற்றில் கலந்திருந்தது. அந்த கூட்டத்தின் நடுவே ஒரே ஒருவரின் முகம் மட்டும் அனைவரும் கண்களிலும் கவர்ந்தது. அவள்தான் லாவண்யா. கருப்பு நிற உடை, மெல்லிய வாசனை, மெதுவான சிரிப்பு. அவள் அங்கு இருந்ததால் அந்த இடமே பிரகாசமாக தெரிந்தது. தயா ஒரு மூலையில் நின்று அவளையே கவனித்து கொண்டிருந்தான். அவனுடைய இதயம் வேகமாக துடித்தது. இவள்தான் நான் தேடிய மர்ம பெண். இவளை என் வலையில் நான் சிக்க வைக்கப் போகிறேன். தயா தனது பான கண்ணாடியை எடுத்து அவளிடம் சென்றான். அவள் அவனை பார்த்ததும் சிரித்தாள். இன்ஸ்பெக்டர் தயா தானே, உன்னை கண்டுபிடிப்பது எனக்கு கடினமில்லை. ஆனால் நீ என்னை பார்ப்பது கிட்டத்தட்ட அதிர்ஷ்டம். தயா சற்று அதிர்ந்தான். அப்படியா, நீ என்னை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கியா? அவள் அருகே வந்து மெதுவாக சொன்னாள். நகரத்தில் விசாரணை நடத்துகிற ஒரே போலீஸ் நீ.
உன் பார்வை உன்னை மறைக்காது. ஆனால் நான் உன்னை என் கவர்ச்சியால் அடக்கி விடுவனா, அல்லது நீ உன் கடமையால் என்னை கட்டிவிடுவாயா? அதுதான் கேள்வி. அவளின் வார்த்தை தயாவின் இதயத்தை துடிக்க வைத்தது. அந்த இரவு இருவரும் ஒரே மேசையில் அமர்ந்து பேசினார்கள். ஆனால் அது ஒரு சாதாரண உரையாடல் அல்ல. ஒவ்வொரு சொல்லும் ஒரு விதமான மன விளையாட்டு. தயா கேட்டான், அரவிந்தை நீதானே கொன்றாய்? லாவண்யா சிரித்தாள். கொலையா? நான் யாரையும் கொலை செய்யவில்லை. ஆசையும் பேராசையும் அதுவே மனிதனை கொல்லும். நான் யாரை கவர்ந்தேனோ அவர்கள் தாங்களாகவே அழிவார்கள். தயா அவளின் கண்களை நோக்கி உறுதியான குரலில் சொன்னான், இல்லை, இது விளையாட்டு இல்லை. அரவிந்த் உயிரை நீதான் எடுத்தாய். நீ நீதிமன்றத்தில் நிற்க வேண்டியது அவசியம். அவள் சற்று சாய்ந்து அவன் காதில் கிசுகிசுத்தாள். தயா, உன் கண்கள் வேற மாதிரி சொல்கின்றன. நீ என்னை கைது செய்ய விரும்புவதில்லை. நீ என்னை விரும்புகிறாய். உன் உள்ளம் எனது பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு போலீஸாக அவர் தன் கடமையை செய்ய நினைத்தார். ஆனால் ஒரு சாதாரண மனிதனாக அவனுடைய வார்த்தை அவனை நடுங்க வைத்தது. அந்த நேரத்தில் கிளப்பின் மேஜையில் இருந்த பையை அவன் கவனித்தான். அதில் ஒரு காகிதம் சற்று வெளியே இருந்தது. அதில் ஒரு முகவரி, காந்தி நகர், வீட்டு எண் 42 என்று குறிக்கப்பட்டிருந்தது. அதை அவன் மனதில் பதித்து கொண்டான். அவளை நேரில் கைது செய்ய முடியாத நிலையிலும் அந்த முகவரி அவனை புதிய தடத்திற்கு விட்டு செல்லும். ஆனால் அவள் அதையும் கவனித்தாள். அவள் மெதுவாக புன்னகையுடன் சொன்னாள், முகவரியை நினைவில் வைத்து கொண்டாயா? சரி, நீ அங்கே போ. ஆனால் நீ பார்ப்பது உன் வாழ்க்கையை மாற்றிவிடும். அந்த இரவின் முடிவில் லாவண்யா கிளப்பை விட்டு வெளியே வந்தாள். தயா அவளை தொடர விரும்பினான். ஆனால் அவள் காரில் ஏறுவதற்கு முன்பு திரும்பி பார்த்து சிரித்தாள். தயா, இந்த விளையாட்டு உனக்காகவே. நீ என்னை பிடிக்க முயற்சிக்கிறாய். ஆனால் என்னுடைய கவர்ச்சி உன்னை விட மாட்டேங்குது. ஆனால் நீ எப்போதும் என்னை தேடிக்கொண்டே இருப்பாய். அவளுடைய கார் வேகமாக மறைந்தது. தயா காரின் பின்னாலிலிருந்து பார்த்து கொண்டிருந்தான். அவனை அவளுடைய வார்த்தைகள் கலக்கமடைய செய்தது. அந்த இரவு டயா தனியாக வீட்டில் அமர்ந்து கொண்டிருந்தான். அவனின் முன் லாவண்யாவின் புகைப்படம். அவனின் மனதில் அவளுடைய சிரிப்பு, அவளுடைய வாசனை, அவளுடைய வார்த்தைகள் அவன் மனதை. இவள் ஒரு குற்றவாளி. ஆனால் ஏன் நான் அவளை நினைக்கிறேன்? ஏன் அவளின் முகம் என் கனவில் வந்து தொந்தரவு செய்கிறது? இது விசாரணையா? இல்லை, இது கவர்ச்சியின் சதியா? அவன் தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தான். ஆனால் பதில் இல்லை. தயா தன்னை அறியாமல் அவனும் அவளின் வலையில் சிக்கிக் கொண்டிருந்தான். அத்தியாயம் 5. அந்த இரவு முழுவதும் தயாவால் தூங்க முடியவில்லை. லாவண்யாவின் சிரிப்பு, அவளின் வார்த்தைகள், அவன் கையில் இருந்த அந்த முகவரி.
திரும்ப திரும்ப அவன் மனதில் வந்து கொண்டே இருந்தது. காந்தி நகர், வீட்டு எண் 42. அந்த முகவரிதான் இப்போது அவனுக்கு ஒரே குறியாக இருந்தது. அங்கேதான் அவளின் ரகசியங்களை அவள் மறைத்திருக்கிறாள். நான் அந்த கதவை திறந்தால் உண்மை கையில் வந்து விழும் என்று தயா மனதில் உறுதி கொண்டான். அடுத்த நாள் காலை அவன் தன் பைக்கில் ஏறி அந்த முகவரியை நோக்கி புறப்பட்டான். காந்தி நகர், நகரத்தின் புறநகர் பகுதி. சிறிய வீடுகள், வெறிச்சோடிய தெருக்கள். அதில் ஒன்றே ஒன்று மட்டும் வேறுபட்டது. வீட்டு எண் 42. முழுவதும் பழமையான பங்களா போல. வெளியில் எங்கும் பராமரிப்பு இல்லை. வாசல் கதவு கூட சற்று உடைந்தே இருந்தது. உள்ளே நுழைந்தவுடன் ஒரு குளிர்ந்த வாசனை. தயா சற்றே நடுங்கினான். இது ஒரு சாதாரண வீடு இல்லை. யாரோ இங்கு வாழ்ந்திருக்கிறார்கள். ஏதோ மறைக்கப்பட்டிருக்கிறது. அவன் மெதுவாக உள்ளே நுழைந்தான். பழைய சோபா, உடைந்த கண்ணாடி, சிதறி கிடக்கும் காகிதங்கள். அவற்றில் சிலவற்றில் அரவிந்தின் புகைப்படமும் இருந்தது. அவளின் விளையாட்டு பெரியது. இந்த வீடு அவளின் ரகசிய தளம் போல இருக்கிறது என்று தயா நினைத்தான். அதே சமயம் மேல் தளத்தில் ஒரு சத்தம் கேட்டது. தயா தனது ரிவால்வரை எடுத்துக்கொண்டு மெதுவாக மேலே சென்றான். மேல் தளத்தில் ஒரு அறை. அந்த கதவு பூட்டப்பட்டிருந்தது. தயா அதை உடைத்து திறந்தான். அங்கு சென்றவுடன் அவன் கண்கள் பெரிதாகின. அங்கு சுவரில் பல புகைப்படங்கள். அது எல்லாம் ஒரே மாதிரி. பல ஆண்கள், அவர்களுடன் நின்று சிரிக்கின்ற லாவண்யா. சில புகைப்படங்கள் அதே ஆண்கள் இறந்த முகத்துடன். தயா அதிர்ச்சி அடைந்தான். இவளின் சதி எவ்வளோ பேரை வீழ்த்தியிருக்கிறது. அதே நேரத்தில் மேஜையின் மீது ஒரு காகிதம். அதில் ஒரு குறிப்பேடு. அதை அவன் எடுத்து படித்தான். காதல் ஒரு கருவி, ஆசை ஒரு வலை. ஆண்கள் அதில் சிக்கிக்கொண்ட புழுக்கள். அவர்களின் செல்வமும் உயிரும் எனக்கு மட்டுமே சொந்தம். கையொப்பம் லா என்று முழுமையாக எழுதப்படாமல் நிறுத்தப்பட்டிருந்தது. தயாவின் மனதில் சந்தேகம். இது அவளின் கையெழுத்து, ஏன் முழுமையாக எழுதவில்லை? அவன் குறிப்பேடை படித்து கொண்டிருக்கும் பொழுது கீழே கதவை திறக்கும் சத்தம் கேட்டது. யாரோ உள்ளே நுழைந்தது போல. தயா விரைவாக ஜன்னல் பக்கத்தில் மறைந்தான். சில நிமிடங்களில் கருப்பு உடையில் ஒருவன் அறைக்குள் நுழைந்தான். அவன் முகத்தில் முகமூடி, ஆனால் கையில் ஒரு பை. அந்த பையிலிருந்து பணம், ஆபரணங்கள் சிந்தின. தயா மெதுவாக குரல் எழுப்பினான், நில். அவன் அதிர்ச்சியடைந்து ஜன்னல் வழியாக தப்பிக்க முயன்றான். தயா பின் தொடர்ந்து ஓடினான். பங்களா விட்டு வெளியே அந்த முகமூடி அணிந்தவன் ஓடினான். மழை வழிந்த சாலைகளில் இருவரும் ஓடினார்கள். ஒரு மூலையில் சென்றதும் முகமூடி மனிதன் கத்தியை கையில் எடுத்தான். அருகே வந்தால் உன் உயிர் போயிடும் என்று மிரட்டினான். ஆனால் தயா பயப்படவில்லை. அவன் துப்பாக்கியை நேராக எடுத்தான். கத்தியை கீழே வை, இல்லை என்றால் சுட்டு விடுவேன். அவன் சற்றே தயங்கினான். ஆனால் அந்த கணத்தில் திடீரென ஏதோ ஒரு வாகனம் வந்து பக்கத்தில் நின்றது. அவன் அந்த வாகனத்தில் ஏறி தப்பித்து விட்டான். தயாவின் கையில் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆனால் அந்த வாகனத்தின் பின்புற கண்ணாடியில் பார்த்தது லாவண்யா. அவள் காரின் உள்ளே அமர்ந்து கொண்டு அவனை பார்த்து சிரித்தாள். அவளின் சிரிப்பு ஒரு சவாலாக இருந்தது. இவள்தான் எல்லாவற்றையும் கையில் வைத்திருப்பவள். ஆனால் நான் இன்னும் சிக்கியிருப்பது அவளின் வலையில்தான் என்று மனதில் நினைத்தான்.
வீட்டிற்கு சென்றவுடன் தயா கையில் ஏந்தியிருந்த அந்த குறிப்பேட்டை மீண்டும் பார்த்தான். ஆசை ஒரு வலை. அவனுடைய மனதில் ஒரு சிந்தனை. இந்த விளையாட்டு போலீஸ், குற்றவாளி என்ற எல்லையை தாண்டிவிட்டது. இது ஆசை, கவர்ச்சி, சதி என்ற பயங்கரமான போராட்டம். அவன் மேசையில் தலையை வைத்து கொண்டான். அவனுடைய கனவில் மீண்டும் லாவண்யா வந்தாள். அவளின் குரல் மெதுவாக அவனை வாட்டியது. தயா, உன் உயிர் எனக்கே சொந்தம். அத்தியாயம் 6.